ரிஷபத்திற்கு வரக்கூடிய சுக்கிரனால் அதிர்ஷ்டத்தை அள்ளப்போகும் ஐந்து ராசிகள். ஐந்து ராசிகள் அமோகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. தெளிவாக சொல்வதென்றால் ஐந்து ராசிகளும் பம்பர் பிரைஸ் அடிக்கப் போகிறார்கள் என்று கூட சொல்லலாம். அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே மாறப்போகிறது. எதிர்பாராத திருப்பங்களை சந்திக்க இருக்கிறார்கள். யார் யார் எந்தெந்த ராசிக்காரர்கள் உச்சத்திற்கு போகப் போகிறார்கள் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், இந்த பதிவில் யாருக்கெல்லாம் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். முதலாவதாக கன்னி, அடுத்தது கும்பம், அதற்கடுத்து மகரம், அதற்கடுத்து கடகம், கடைசியாக சிம்மம். கன்னி, கும்பம், மகரம், கடகம், சிம்மம் ஆகிய ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகிறது. இதனால் வரையில் மேஷத்தில் இருந்த சுக்கிரன் 29 ஜூன் மாதம் அங்கிருந்து நகர்ந்து ரிஷபத்திற்கு செல்ல இருக்கிறார். சுக்கிரனுக்கு ரிஷபமானது ஆட்சி வீடாகும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றால் இந்த ஐந்து ராசிக்காரர்களும் அற்புதமான பலன்களை பெற்று விடுவார்கள். அது எப்படி என்கிறீர்களா? கன்னி ராசிக்கு யோகத்தினை அள்ளித்தரும் சுக்கிரன் 9ஆம் இடத்தில் ரிஷபத்தில், அதாவது கன்னிக்கு கோணத்தில் ஆட்சி பலம் பெற்று பஞ்சமகா புருஷ யோகத்தில் உயரிய யோகமான மாளவிய யோகத்தினை பெறுகிறார். எனவே கன்னி ராசியை பொறுத்த மட்டில் இதுவரை தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் விலகி போகப் போகிறது. நினைத்தது நடக்கப் போகிறது. கன்னிராசி நேயர்களின் வாழ்க்கையில் திருப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் காணப்போகிறார்கள். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் கும்பத்திற்கு கேந்திர கோணாதிபதியாக வருகிறார். சுக்கிரனை பொறுத்த மட்டில் இவர் கும்பராசிக்கு பெருத்த யோகத்தினை செய்யக்கூடியவர். இப்பொழுது கேந்திரத்தில் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்று மாளவிய யோகத்தினை தரப்போவதால் இனி கும்பராசி நேயர்களின் காட்டில் மழைதான். நினைத்ததை சாதிப்பார்கள். வீடு, வாகனம், சொத்துக்கள் என கனவு கண்டவர்களுக்கு கனவு நனவாக போகிறது. நாம் அடுத்ததாக பார்க்க இருப்பது மகரம் ராசிக்காரர்களுக்காக. மகரம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் கோணத்திற்கும் கேந்திரத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவர். இவர் பெருத்த யோகத்தினை தரக்கூடியவர். இப்பொழுது மகரத்திற்கு கோணத்தில் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்று மாளவிய யோகத்தினை பெறப்போவதால் இனி வாழ்க்கையில் முன்னேற்றங்களை காணப்போகிறார்கள். அதிர்ஷ்டமான வாழ்க்கை அவர்களுக்கு காத்திருக்கிறது. நினைத்த காரியமெல்லாம் நடக்கப் போகிறது. பிள்ளைகள் வழியில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பிள்ளைகளின் முன்னேற்றம் பிரமாதமாக இருக்கப் போகிறது. நாம் அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் என்பதை பார்க்க இருக்கிறோம். சுக்கிரன் கடகராசிக்காரர்களுக்கு பெருத்த யோகத்தினை தரக்கூடியவர். இவர்களுக்கு சுக்கிரன் யோகங்களை அள்ளி தருவதில் தயக்கமே காட்ட மாட்டார். இப்பொழுது கேந்திரத்தில் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றதால் சுக்கிரன் லாப சுக்கிரனாக மாறுகிறார். அதாவது கடகராசிக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிரன் லாப சுக்கிரனாக மாறுகிறார். பணத்தினை பல வழிகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு உயர்வினை காணப்போகிறார்கள். அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 10ஆம் இடம் என்னும் கேந்திரத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர். சிம்மத்திற்கு இவர் பெருத்த யோகத்தினை தரக்கூடியவர். இப்பொழுது சிம்மத்திற்கு கேந்திரத்தில் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்று மாளவிய யோகத்தினை பெறப்போவதால் இனி இவர்களுடைய தொழில், உத்தியோகம் போன்ற பொருள் ஈட்டும் துறையில் இருக்கக்கூடியவர்கள் கொடிகட்டி பறக்கப் போகிறார்கள். இதுவரை வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கப் போகிறது. பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. தொழில் வணிகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் கிளை திறப்பார்கள். புதிய தொழில் தொடங்குவார்கள். மற்றவர்கள் இவர்களை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு திருப்பங்களையும் உயர்வுகளையும் முன்னேற்றத்தினையும் பெறப்போகிறார்கள். கிரகங்களில் அள்ளித்தரும் அட்சய பாத்திரம் போன்றவர்தான் சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது பலன்களை கொடுப்பார். சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் போதும் பலன்களை கொடுக்கக்கூடியவர். இப்பொழுது ரிஷபத்திற்கு வரும் சுக்கிரன் மிக உயர்ந்த யோகமான மாளவிய யோகத்தில் பரிமளைக்கு போகிறார். இந்த மாளவிய யோகமானது கன்னி, கும்பம் மற்றும் மகரம் ராசிக்காரர்களை திகைக்க வைக்கப் போகிறது. இந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தினையும் திருப்பத்தினையும் காணப்போகிறார்கள். கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளுக்கு சுக்கிரன் மிக முக்கியமான பங்களிப்பினை தரக்கூடிய கிரகமாகும். இந்த ராசிக்காரர்களும் யோகத்தினை கண்ணால் காணப்போகிறார்கள். பொதுவாக வாழ்க்கையில் எப்பொழுதாவது தான் அதிர்ஷ்ட காற்றானது சிலருக்கு கிடைக்கும். அப்படித்தான் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது அதிர்ஷ்ட காற்று, அதாவது லாபக்காற்று வீசப்போகிறது. செல்வங்களும் யோகங்களும் தேடி வரப்போகிறது.